நீலகிரி மாவட்டம் ஊட்டி அருகே உள்ள பிக்கட்டி பேரூராட்சியில் 9வது எஸ்டி வார்டுக்குட்பட்ட குந்தா கோத்தகிரி கிராமத்தில் 370 கோத்தரின மக்கள் வசித்து வருகின்றனர். ஒவ்வொரு உள்ளாட்சி தேர்தலின் போதும் இக்கிராம மக்கள் தங்களுக்குள் ஒருவரை கவுன்சிலராக தேர்வு செய்து வருகின்றனர். அதன்படி தற்போது உள்ளாட்சி தேர்தலுக்கான தங்களது வேட்பாளர் குறித்து ஆலோசித்து வரும் கிராம மக்கள் பிக்கட்டி பேரூராட்சி வார்டு வாரியான வாக்காளர் பட்டியல், ஜாதி பிரிவு வாரியான பட்டியல், பழங்குடியினருக்கான பட்டியல், மாவட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பு பட்டியல், பழங்குடியினருக்கான பட்டியல் என அனைத்து பட்டியலையும் பெற்று ஆய்வு செய்த போது அவர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். அந்த பட்டியல்கள் அனைத்திலும் குந்தா கோத்தகிரி கிராமத்தில் பழங்குடியினரின் எண்ணிக்கை 370 என்பதற்கு பதிலாக 0 காட்டப்பட்டிருந்தது.
எங்கள் இனத்தில் இந்த மாதிரி பஞ்சாயத்து போர்டுலெல்லாம் நாங்கள் எங்களுக்கு இன்னும் தனி வார்டு, 9வது வார்டில் எங்களுக்கு என்ன தனி ஒரு கவுன்சிலரில் இருந்தாங்க. இந்த வருஷம் மட்டும் அதை பொதுவாக வச்சுருக்காங்க. அது ஏன்னு எங்களுக்கு தெரியல, கேட்டதுக்கு சொல்லலை. அப்புறம் அதுக்கு பிறகு தான் இந்த நியூஸை இவங்க ஜீரோ பண்ணி வச்சுருக்காங்கன்றது இப்போ தான் தெரிய வந்துச்சு.
எங்கள் ஊர் ஆளே இல்லைன்ட்டு அவங்க பஞ்சாயத்து போர்டில் எப்படி அந்த மாதிரி பேர் கொடுக்கலாங்க. நாம் 20 வருஷத்துலேருந்து கவுன்சிலராக எங்கால தாங்க கவுன்சிலராக இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது பஞ்சாயத்து போர்டில் இப்படியெல்லாம் நம்மளை கேவலப்படுத்தி சொல்லியிருக்கிறான்னா அவங்களெல்லாம் நடவடிக்கை எடுத்து ஆகணும்.
ஆதி காலத்துலேருந்தே இருக்கிறது நாம் தான், வேற ஆள் இல்லைங்க. கவுன்சிலரே இல்லை இப்போ எங்களுக்கு எதுவுமே இல்லைன்னு சொல்கிறாங்க, ஊரே இல்லைன்னு சொல்கிறாங்க.
இந்த ஆதாரங்களுடன் மாவட்ட நிர்வாகத்திடம் கிராம மக்கள் முறையிட்டனர். ஆனால் இந்த தரவுகள் தேர்தல் ஆணையம் வரை சென்றுவிட்டதால் உடனடியாக மாற்ற முடியாது எனவும் ஆய்வுக்கு பின்னரே குளறுபடிகள் நிவர்த்தி செய்யப்படும் என மாவட்ட நிர்வாகம் கூறியுள்ளது. ஒரு கிராமத்தையே காணாமல் போகச் செய்த விஷயத்தில் பெரிய அரசியல் பின்புலம் இருக்கலாம் என கோத்தர் பழங்குடியின மக்கள் கருதுகின்றனர். ஏனென்றால் திருச்சிக்கடி உள்ளிட்ட கிராமங்களிலும் கோத்தரின மக்களின் எண்ணிக்கை குறைக்கப்பட்டு வேட்பாளர் இட ஒதுக்கீட்டை பறிக்கும் முயற்சி நடப்பதாகவும் அவர்கள் கூறுகின்றனர்.
எப்படி விட்டுச்சுன்னு தெரில. அரசியல் கட்சி தலையீடு இருந்தாலும் இருக்குமோ தெரியல. ஏன்னா இப்போ சமீபத்தில் நம்ம இந்த ஆட்சி உள்ளாட்சி தேர்தல் நின்னதுக்கு காரணமே எஸ்டி அவர்களுக்கு சரியான உரிய இடஒதுக்கீடு தரவில்லை என்கிற ஒரே காரணத்துக்காக தான் இந்த கடைசியை நிறுத்தி வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதில் நாமளும் சேர்ந்து பாதிச்சிருக்கோங்கிறத இப்போ தான் ஒரு வாரமாக எங்களுக்கு தெரிய வருது.
இது வரைக்கும் எங்களுக்கு தர வேண்டிய இந்த தண்ணி வசதி எதானாலும் எங்களை வந்து காமன் இதுலேயே எல்லாமே இது இப்போ பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கு உண்டான எங்களுக்கு எஸ்டின்னு இந்த மண்ணின் மைந்தர்னு தான் சொல்கிறாங்க தவிர எங்களுக்கு உண்டான சலுகை எதுவுமே இது வரைக்கும் சரியாக எங்களுக்கு வந்து அடைஞ்சதில்லை.
உள்ளாட்சி தேர்தலில் குந்தா கோத்தகிரி கிராமத்தில் எஸ்டி பிரிவில் தங்கள் பிரதிநிதிகள் யாரும் போட்டியிட முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதால் தங்கள் உரிமைக்காக நீதிமன்றத்தை நாடவும் கிராம மக்கள் தயாராகி வருகின்றனர்.